குணசேகரன் பண்ற ஒரு காரியத்தினால இப்ப குணசேகரன் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொற்றவை மேடம் ட்ராக் பண்ணி சீக்கிரட்டா வந்து குணசேகரன், கதிர் எல்லாருமே வந்து கைது பண்றாங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுங்க எல்லாருமே போயிட்டு ஒரு மலையில செட்டில் ஆயிட்டாங்க. செட்டில் ஆன உடனே வந்து ஏன்னா வந்து இப்போ அறிவுக்கரசியும் கால் பண்ண முடியாது. ஏன்னா அறிவுக்கரசிக்கே தெரியாம இவங்க ஒரு பிளான் போட்டதுனால அறிவுக்கரசி செம காண்டில் இருப்பா அப்படின்றதுனால நம்மளே தானே இப்போ வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்பதான் நம்மளோட அடுத்த மூவ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காகவே இப்போ வந்து குணசேகரன் கிட்ட கதிர் வந்து சொல்ல, சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன்லேருந்து எடுக்கிறாங்க. அதாவது ஃபோனில் சிசிடிவி கேமரா இருக்குல்ல, ஃபோன்லேயே பார்க்கலான்னு சொல்லும்போது உடனே ஞானம் வந்து அண்ணன் அவன் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டா என்னென்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது அதெல்லாம் வரமாட்டாங்கடா, அதுக்காக தான் ஒரு பிளான் போட்டு நம்ம ஆந்திரா போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோமே, அதனால அவங்க இங்கே வரமாட்டாங்க, கவலைப்பட வேணாம் அப்படின்ற மாதிரி குணசேகரன் அந்த இடத்துல தான் வந்து முட்டாள்தனமாக யோசிச்சுட்டாரு. ஏன்னா அவர் மட்டும்தான் வந்து ஏதோ பெரிய அறிவாளி மாதிரியும் அவர் போட்ட பிளான் யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. படிக்காத ஃப்ராடு வேலை பண்ணுற அவருக்கே இவ்வளோ பெரிய மூளை இருக்கும்போது படித்து திறமையாக வந்து ஒரு இடத்துல நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மூளை இருக்கும். இப்போ அந்த மூளையை வச்சு தான் இப்போது குணசேகரனை கைது பண்ண போகிறாங்க. அப்போ தான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனில் பார்த்துட்டு இருக்காங்க, ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கொற்றவை மேடம் ரொம்ப வந்து கன்ஃபியூஷனில் இருக்காங்க. இவனுங்க எதுக்காக ஃபோன் போட்டு சொன்னாங்க, ஜனனி சொன்ன மாதிரி வந்து இந்த சைடு தான் வந்திருப்பாங்களோ, ஆந்திரா சைடு போயிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட சென்ஸ் ஒன்று சொல்லணும்ல, நம்ம மனசு இப்படி தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது கெஸ் பண்ணிட்டாங்க. அது கெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே அந்த ட்ராக்கர் ஃபோன் போட்டு, மேடம் இந்த மாதிரி அவங்க ஆந்திராவும் போகல ஒன்றும் போகல, அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க மேடம், கொடைக்கானல் கிட்ட அப்படின்றாங்க. ஏன்னா மதுரைக்கு பக்கம் தானே கொடைக்கானல், இங்கே தான் மேடம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவுமே, ஆமாம் மேடம் இப்போ தான் வந்து அவங்க ஃபோன் ஆன் ஆகிருக்கு, இந்த இடத்துல கரெக்டாக இருக்காங்கன்னு சொல்லவுமே கொற்றவை மேடம் சொல்கிறாங்க. சரி இந்த விஷயத்த நீ யாருக்கிட்டையும் எதுக்காகவும் எப்போதும் நீ சொல்லவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே மேடம், நானும் வந்துட்டு யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஏன்னா வந்து இது வந்து ஏதோ ஒரு மூலியமாக அவங்களுக்கு தெரியுது, அதனால இந்த சீக்ரெட் உனக்கும் எனக்கும் மட்டும் தெரியட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே மேடம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. சொன்ன வேகத்துக்கு இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொற்றவை மேடம் மட்டும் தனியாக அன்யூனிஃபார்மில் போகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய பார்த்துட்டாங்க. குணசேகரனை பிடிக்காம இருக்கிறதே வந்து போலீஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு தோல்வி தானே. ஒரு அக்யூஸ்டை இந்நேரம் வந்து பிடிச்சிருக்கணும், ஆனால் இவ்வளோ நாளாக வந்து பிடிக்காம இருக்கிறதே அவங்களுக்கு ரொம்ப தோல்வியாக இருக்குது. அதனால இந்த வாட்டி எப்படியாச்சும் பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக வந்து கிளம்பிட்டாங்க.
கிளம்பி இவங்க போயிட்டுருக்காங்க. குணசேகரன் எல்லாருமே வீட்டில் நடக்கிறது போகிறது எல்லாமே பார்க்குறாங்க. ஆனால் ரொம்ப நாள் கழித்து நம்ம எதிர்நீச்சல் பெண்கள் எல்லாருமே, அந்த வீட்டில் உள்ள எல்லா பெண்களுமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறத பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடிமைத்தனத்துலேருந்து வெளியே வந்து அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கிறாங்க. இதில் சக்தி வந்து உண்மையாலுமே சக்தி வந்து வேற லெவல் கேரக்டர் தான். சக்தி கேரக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா 100க்கு சக்திக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஏன்னா கூட பிறந்தவங்க 3 பேருமே பொறுக்கிங்களா இருக்கும்போது பெண்களை மதிக்க தெரியல, ஒரு என்ன மனுஷங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியாத பட்சத்துல எப்படிதான் சக்தி மட்டும் இப்படி இருக்கிறாருன்னே தெரில. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ஜனனியா மட்டும்தாங்க இருக்க முடியும். ஜனனிக்கு பதிலாக வேற ஒரு பொண்ணு வந்துருந்துச்சு அப்படின்னா, ரேணுகா மாதிரியோ இல்லை நந்தினி மாதிரியோ ஏதாவது ஒரு பொண்ணு வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சக்தியும் அவங்க அண்ணன் பேச்சை கேட்டுட்டு அவங்க அண்ணன்லாம் பொண்டாட்டிங்களை என்ன பண்ணுறாங்களோ அதே தான் வந்து சக்தியும் பண்ணியிருப்பார். ஆனால் இங்கே ஜனனி வந்ததுனால டோட்டலாக வந்து மாறி இப்போ தான் வந்துட்டு சக்தி ஒரு பர்ஃபெக்டாக இருக்கார். அதனாலே வந்து சக்தியை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. இங்கே வந்து எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு குணசேகரனுக்கு பகபத்தி எரியுது. உச்சங்கால்லேருந்து உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் குணசேகரனுக்கு கோபம் தாங்க முடியல. நம்ம இல்லாத நேரம் பார்த்து வீட்டில் எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆமாண்ண, இதை என்னால் பார்க்கவே முடியலன்னு சொல்லும்போது, இரு இன்னும் ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் வந்து எல்லாரோட கதையுமே வந்து நான் முடிச்சு விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஞானத்துக்கு புரியல, என்னதான் இவர் பண்ண போறாரோ இல்லை என்னதான் நடக்க போகுதோ அப்படின்ற மாதிரி ஞானத்துக்கு சுத்தமாக வந்து புரியல. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஞானத்துக்கு என்னதான் இருந்தாலும் ஞானம் கதிரும் குணசேகரும் சேம் கேரக்டர். ஞானம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். சக்திக்கும் இல்லாமல் அவங்க அண்ணனுங்களுக்கும் இல்லாமல் நடுவாராக இருப்பார். அதனால அவருக்கு பொண்டாட்டி பிள்ளை மேலே கொஞ்சம் பாசம் இருக்கதாங்க செய்யுது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் செத்தாலும் பரவாயில்ல போனாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் பண்ணுறாரு. ஆனால் ஞானம் இதுலேருந்து வெளியாயிடுவார்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஞானம் வந்து அப்பையிலேருந்தே ஞானம் வந்து ஒரு பக்கம் நின்னதில்லை. ஒரு பக்கம் இந்த பெண்கள் சைடும் நின்றுருக்காரு, இன்னொரு பக்கம் அவங்க அண்ணன் சைடும் நின்றுருக்காரு. இப்போ ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சாகடிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அங்கே இருக்க மாட்டார். ஏன்னா அதில் பெத்த தாயும் இருக்காங்க, பெத்த புள்ளையும் இருக்குது, கட்டின பொண்டாட்டியும் இருக்கும்போது எப்படிங்க மனசு வரும்? இங்கே இப்படி இருக்கும்போது கொற்றவை மேடம் ட்ராக் பண்ணி கரெக்டாக அந்த லொக்கேஷனுக்கு வந்துட்டாங்க. அதை எதிர்பார்க்கவே இல்லை. வந்த வேகத்துக்கு குணசேகரன் சட்டையை பிடிச்சி குணசேகரனை கைது பண்ணோமே, குணசேகரனுக்கு பட்ட பட்ட பட்டன்னு தள்ள ஆரம்பிக்குது. ஏய் நீ எப்படி இங்கே வந்த, நான் வாய்ப்பே கிடையாது, நீ வரக்கூடாதுன்னு தானே இவ்வளோ பண்ணேன்னு, நீ முட்டா பைய ஃப்ராடு பைய இவ்வளோ நீ பண்ணும்போது நான் இவ்வளோ பண்ண மாட்டேனாடா அப்படின்ற மாதிரி நிறைய கேட்குறாங்க. ஆனால் வந்து குணசேகரன் கோவம் தாங்க முடியல. கதிர் வந்து அடிக்க ஆரம்பிக்கிறான். எங்கள் அண்ணனை மரியாதையாக விட்டுடு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா பண்ண முடியும் உன்னால், என்னையெல்லாம் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு மேலே என்னோட ஆட்டம் தான், வெயிட் பண்ணி பாரு நான் என்ன பண்ண போகிறேன், என்னெல்லாம் காத்திருக்குன்னு வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, வாங்க போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் தானே இல்லை கோர்ட்டுக்கா அப்படின்ற மாதிரி கேட்க, இது என்னோட கோர்ட்டு, இங்கே நான் தான் நீதிபதி, வாங்க உனக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன்னு சொல்லும்போது குணசேகரனுக்கு புரியல. ஏ என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. என்ன சொல்கிறேன்னா, ஏன் இவ்வளோ நாளாக தண்ணி காட்டினீங்கல்ல, உங்களுக்கு சட்டம்லாம் வந்து கரெக்டாக ஆகாதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் ஏற்றி வைக்கிற சட்டத்துக்கு தான் நீங்கள் ஏற்றார் போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோமே கோவம் வர ஆரம்பிக்குது கதிருக்கு. அண்ணா இவளை சும்மாவே விடக்கூடாதுண்ணே, இவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இந்த மாதிரிலாம் பேசுவா போவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்ன ஆனாலும் போனாலும் இதுக்கு மேலே நான் யாரையும் விட்டு வைக்க போகிறதா இல்லை, எல்லாருக்குமே நான் ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுக்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருக்காங்க. கொற்றவை மேடம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே போலீஸ் ஸ்டேஷன் அதெல்லாம் எப்போவுமே நடக்கவே நடக்காது, வாங்க உங்களுக்கு இவ்வளோ நாள் நீங்கள் பண்ண பாவத்துக்கு எல்லாத்துக்கும் தண்டனை நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கோ ஷேர் மலைந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆ.